குருவின் தினம் ஒரு சுவடுகளில் எல்லோருமே மணிமுடியை பற்றி இன்னும் கூட பல விளக்கங்கள்லாம் எப்படியெல்லாம் கொடுக்கணாங்கிறதுக்கு ஒரு புது விளக்கம் கூட கொடுக்கலாங்க. எல்லாரும் மணிமுடி சூடுறாங்க, மணிமுடி சூடையவர், மணிமுடி சூடா மன்னன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மணிமுடிங்கிறதுக்கான அர்த்தம் யாருக்குமே பெருமாறியானவருக்கு விளக்கம் தெரியாமலே தான் இருக்குங்க. உண்மையான மணிமுடிங்கிறது உங்களுக்குள்ள மணியா இருக்கிற இடம் உங்களுடைய புருவ மத்தி தாங்க. இந்த புருவ மத்திக்குள்ள முழு காலங்களையும் முக்காலங்களையும் யோக காலங்களையும் உங்களுடைய ஞானங்கிற அறிவு கண்ணையும் திறக்கக்கூடிய சக்தி அதுதான். நான் அந்த இடத்த யார் ஒருவர் முழுமையாக உங்களுக்கு சூட்டி கொடுக்குறாரோ அவர் தான் சூடி கொடுத்த சுடற்கொடியாகவும் இருக்காராங்க. இதுவரை வாழ்வியல் தத்துவங்களில் பல பேர் உங்களை தேடி வந்து உங்களுக்கான ஞானம், உங்களுக்கான அறிவு, உங்களுக்கான தேடல் எதுங்கிறத எப்படி நேரடியாக அல்லாது மறைமுகமாகவோ உங்களிலிருந்தே அவர் வெளிப்பட விரும்புகின்றாரோ அந்த இடத்துல ஒவ்வொரு காரணகர்த்தாவும் அவரே உங்களுள் இருந்து இயக்குவதை நீங்க புரிஞ்சுக்கலாங்க. மறுபடியும் ஒரு சில வார்த்தைகள்ல நாங்க மருவி எந்த வார்த்தைகள் சொன்னாலும் சரிங்க, இந்த ஊடகத்தின் வாயிலாக ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க உங்களை உணரும் பொழுதுதான் நாங்க சொல்ற வார்த்தையின் முழு அர்த்தம் கூட உங்களுக்கு எல்லாம் புலப்படுங்க. நேர்த்திக்கடன் எந்த ஒரு விஷயத்துல எப்படி செய்யணுங்கிறத எல்லோருமே ஒரு கோவிலுக்கு சென்று அதற்கான பரிகாரமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உண்மையான நேர்த்தின்றது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தீ தாங்க. இதை யார் ஒருவன் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கானோ அவன் பிறவி கடன் என்ற பெருங்கடலை நீந்தியும் செய்யலாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாழ்வியல் கலை எப்படியெல்லாம் உங்களுடைய வாழ்வு வாழ வேண்டுங்கிறதுக்கு அதுவே உங்களை வழிநடத்துமானால் அதனிடம் நீங்க ஒரே ஒரு கேள்வி மட்டும் வைக்கலாங்க. அந்த கேள்வியில உங்களையும் நீங்க மருவியும் பார்க்கலாங்க. மறுபொருள் அறிய நீங்க யாரை தேடி போக வேண்டுங்கிறத இந்த இடத்துல நாங்க குறிப்பிடும் பொழுதெல்லாம் உங்கள் உடல், உங்கள் உயிர், இது இரண்டிற்கும் இடைப்பட்டவர் யார்? மீண்டும் அவரே உங்களை இயக்குகின்றார்னா அதுவே உங்கள் குருவா இருக்கட்டுங்க. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.